கள்ளசாராய மரணங்களுக்கு
கள்ள சாராய மரணங்களுக்கு கள்ள சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும்.
கள்ளசாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நிர்வாகிகளை துணை போகிறார்கள்.
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
திமுக நிர்வாகிகளை துணை போகிறார்கள்.
ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு, காப்பாத்து, காப்பாத்து.
ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு, கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
அரசு மருத்துவமனைகளில் போதிய மருந்தும் இல்லை, மருந்தும் இல்லை. வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. போதிய மருந்தும் இல்லை, போதிய மருந்தும் இல்லை. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. விடியா திமுக அரசே வீட்டுக்கு. பெண்கள் வயிறு எரியுது, எரியுது, எரியுது. ஏழைகள் வயிறு எரியுது. விடிய கிடைக்குது. மூலை முடுக்கெல்லாம் கள்ளச்சாராய.
அண்ணன் பேசும்போது சொன்னார்கள், எதிர்கட்சி எல்லாம் இன்றைக்கு வாய்மூடி இருக்கிறார்கள் என்று. வாய்மூடி மட்டுமல்ல, முத்தரசன் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? டிஜிபி அவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் இது தெரிந்திருந்தால் உடனடியாக இதை தடுப்பதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பார்கள் என்று பத்திரிகை தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அவர் பேட்டியை. ஆக டிஜிபிக்கும் முதலமைச்சருக்கும் எல்லா தகவலும் கொடுக்கறதுக்கு வந்து உளவுத்துறை இருக்குது. அந்த உளவுத்துறை என்னாச்சு? செயலிழந்து போட்டதா? இல்ல காவல்துறை என்னாச்சு? செயலிழந்து விட்டதா? எனக்கு